பச்சைப்பயிறு வச்சு கடையல், தோசைலாம் பண்ணுவோம், சுழியமெல்லாம் பண்ணுவோம். இப்போ வந்து நம்ம குழி பணியாரம் பண்ணியிருக்கோம். ரொம்ப ஹெல்த்தியானதாக, டேஸ்டானதாக, குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். குழி பணியாரம்னா நல்லா விரும்பியும் சாப்பிடுவாங்க. பாருங்கள், சூப்பராக நல்லா குழி பணியாரம் ரெடி ஆகிடுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் விசேஷம் வே வேலூர் விலாக் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பச்சைப்பயிரை வந்து குழி பணியாரம் பண்ண போகிறோம். அது வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு பச்சைப்பயிறு எடுத்துருக்கேன். கால் கப்பு பச்சரிசி கூட, வெந்தயம் நாலு வாசனைக்காக. ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். இதை வந்து நல்லா ஊற வச்சு சுத்தமாக வாஷ் பண்ணின்னு வந்துடுறேன். பாருங்கள், சுத்தமாக நல்லா வாஷ் பண்ணின்னு வந்துட்டேன். இப்போ வந்து பாருங்கள், சின்ன பயிறு, நாட்டு பயிர் சொல்லுவாங்க இதை. கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தால் அது அப்படியே ரொம்ப நைஸாக வேக வச்சு குழஞ்சி போயிடும். இந்த நாட்டு பயிர் வந்து கட்டியாக இருக்குங்க, நல்லா ஹெல்த்தியானது இது. இந்த மாதிரி கிடச்சா வாங்கிக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நல்லா வந்து அப்படியே ஒரு டூ ஹவர் ஊற விட்டோங்க. நல்லா ஊற வச்சிடலாம். ரெண்டு ஹவர் நல்லா ஊற வச்சிடலாம். பாருங்கள், பச்சை பயிறு எல்லாம் நல்லா ஊறிடுச்சு, அரிசி எல்லாம் அப்படியே. இதை வந்து நல்லா மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பாருங்கள், அப்படியே நைஸாக ஊறி. பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ டேஸ்ட் இருக்கும். அப்படியே வேறு பாத்திரத்தில் மாற்றிடுவோம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் சர்க்கரை. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். திக்காகவே அப்படியே இருக்கட்டும். அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு போட்டுக்கணும்.
உளுந்து ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்குவோம். நல்லா வடிக்கிட்டோம். வெங்காயம் பொடியாக நறுக்கி ஒரு சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா கையில் கிள்ளி போட்டுக்கலாம், பெரிய சைஸ் வேண்டாம். அப்படியே முழு இலையாக போடாமல் கையில் கிள்ளி போட்டால் வாசனை கூட இருக்கும். காஞ்ச மிளகாய் ரெண்டு கிள்ளி வச்சுருக்கேன். கொத்தமல்லி கொஞ்சம், பெருங்காயம் கொஞ்சம் மேலே போட்டுக்கலாம். அப்படியே இதை வதக்கி போட்டுக்கலாம். ரொம்ப ப்ரௌனாக வரணும்னு இல்லை, சும்மா வதக்குனா போதும். கொஞ்சம் லைட்டாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். அப்படியே வதங்கிடுது, பாதி வதங்கிடுது. இப்போ அப்படியே வந்து எடுத்து பருப்பில் போட்டுடுவாங்க. அப்படியே இதில் கொட்டிடலாம். நல்லா போட்டு வெங்காயம் மஞ்சள் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வாசனையாக பெருங்காயம் போட்டு அரைச்சி ஒரு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். இந்த டேஸ்ட் இதில் இறங்குற வரைக்கும் அப்படியே மூடி போட்டுவிடுவோம். அங்கே குழி பணியார கல் வச்சுருக்கேன், எண்ணெய் போட்டிருக்கேன், காஞ்சிட்டு இருக்குது நல்லா. ஒரு ஒரு இதுவாக ஊற்றிடலாம். பாருங்க, கரைச்சி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகிடுது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதில் போட்டுடுவோம். அப்படியே மூடி வச்சிருவோம், நல்லா வேகட்டும்.
பாருங்கள், நல்லா வெந்துட்டுது. அப்படியே திருப்பி விட்டுடலாம். எல்லாம் திருப்பியாச்சு. இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஃப்ரண்ட்டில் வேகட்டும், உள்ளே வேகட்டும். குட்டி கடாய் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து டிஷ்யூ போட்டுக்கலாம் உள்ளே அப்படியே. நல்லா வெந்துட்டுது பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. ஒன்று ஒன்றும் அப்படியே எடுத்து டிஷ்யூ பேப்பரில் போட்டுடலாம் ஒன்று ஒன்றா. இது சூடு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, தொடுற அளவுக்கு தான் இருக்குது. உங்களுக்கு அப்படி இல்லைன்னா நீங்கள் அந்த கம்பிலேயோ இல்லை குத் கத்திலேயோ எடுத்துருங்க. ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுருங்க. ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சம் முக்கால் பாகம் ஊற்றினா போதும். பச்சைப்பயிர் கடியல், பச்சைப்பயிர் வந்து தோசைலாம் பண்ணுவோம். இந்த மாதிரி வந்து குழி பணியாரம் பண்ணி பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதாக. பச்சைப்பயிர் வச்சு கடையல், தோசைலாம் பண்ணுவோம், சுழியமெல்லாம் பண்ணுவோம். இப்போ வந்து நம்ம குழி பணியாரம் பண்ணியிருக்கோம். ரொம்ப ஹெல்த்தியானதாக, டேஸ்டானதாக, குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். குழி பணியாரம்னா நல்லா விரும்பியும் சாப்பிடுவாங்க. பாருங்கள், சூப்பராக நல்லா குழி பணியாரம் ரெடி ஆகிடுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் விசேஷம் வே வேலூர் விலாக் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.